தெரிவித்தார். தோல்வியைக் கண்டு துவண்டுவிடக் கூடாது என பள்ளி மாணவர்களுக்கு இஸ்ரோ விஞ்ஞானி சுபநந்தன் அறிவுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் கவரைப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் மண்டல அளவிலான அறிவியல் தொழில்நுட்ப கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் ஐம்பத்தி ஏழு பள்ளிகளிலிருந்து நூற்று எண்பத்தி இரண்டு மாணவர்கள் பங்கேற்று தொன்னூற்றி இரண்டு வகையான அறிவியல் காட்சிகளை வைத்துள்ளனர். இதன் தொடக்க விழாவில் இஸ்ரோ விஞ்ஞானி சுபநந்தன் பங்கேற்றார். பின்னர் மாணவர்களிடையே பேசிய அவர், மாணவர்கள் தோல்வியைக் கண்டு துவண்டுவிடக் கூடாது என்றும் தொடர்ந்து முயற்சி செய்தால் நவீன தொழில்நுட்பத்தின் ஹீரோவாக முத்திரை பதிக்க முடியும் என்றும் அறிவுறுத்தினார். அறிவியல் கண்காட்சியில் இடம்பெற்ற பல்வேறு படைப்புகள் மாணவர்களின் திறன்களை வெளிப்படுத்தின.
கூட்டத்தின் கூச்சல் கேட்கிறதா? ரோமானியர்கள் கட்டிய மாபெரும் கோவில் கொலோசியம். ஏனெனில் அதை அவர்கள் நம்புகிறார்கள். அதிகாரத்தை இழுங்கள்.
இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே கிளாடியேட்டரின் இரண்டாம் பாகம் உருவாகியிருக்கிறது. இந்தியாவில் நேற்றே இப்படம் வெளியாகிவிட்டாலும் உலகின் மற்ற நாடுகளில் அடுத்த வாரமே இப்படம் வெளியாகிறது. ரோமானிய காலத்தில் கொலோசியத்தின் வெட்டவெளி அரங்கில் கிளாடியேட்டர்கள் எப்படி மூர்க்கத்தனமாக சண்டையிட்டார்கள் என்பதை இப்படம் நமக்கு காட்டுகிறது. படத்தில் காட்சியாக தெரிந்து கொள்ளும் இச்சண்டையை உணர்வுபூர்வமாக நாமே சண்டையிடுவது போல உணர்ந்தால் அது எப்படி சாத்தியம் என்று கேட்கலாம். இதை சாத்தியப்படுத்தி இருக்கிறது பயணிகளுக்காக குறைந்த கால தங்குமிட சேவை வழங்கி வரும் ஏர் பிஎன்பி நிறுவனம். இதற்காக கொலோசியம் நிர்வாகத்துடன் பன்னிரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது இந்த நிறுவனம். நவம்பர் இருபத்தி ஏழு முதல் ஏர் பிஎன்பி பயனாளர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கும் பதினாறு பேருக்கு கொலோசியத்தில் சண்டையிடும் அரிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த ஆண்டு மே ஏழு மற்றும் எட்டாம் தேதி கொலோசியம் மூடப்பட்ட பிறகு இரவு ஏர் பிஎன்பி பயனாளர்கள் கிளாடியேட்டர்களாக மாறி கொலோசியத்தில் சண்டை போடலாம். கொலோசியத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளை அதிகரிக்கவே இந்த ஏற்பாடு என்கிறது கொலோசியம் நிர்வாகம்.
வூக்லிங்கு நகரில் உள்ள தொழில்நுட்ப அருங்காட்சியகத்தில் The True Size of Africa என்ற பெயரில் தொடங்கியிருக்கும் கண்காட்சி இது. காலனி ஆதிக்க காலத்தில் ஆப்பிரிக்க நாடுகள் அதிகம் சுரண்டப்பட்டன. அதன் மறைக்கப்பட்ட வரலாறு, அறிவுசார் மரபு, பண்பாடு ஆகியவற்றை காட்டும் விதமாக இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஓவியர்கள், சிற்பிகள் என பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள் இணைந்து இருபத்தாறு படைப்புகளை காட்சிக்கு வைத்திருக்கின்றனர். இவை ஒவ்வொன்றும் ஆப்பிரிக்கா கண்டம் பற்றிய புதிய பார்வையை பார்வையாளர்களுக்கு கடத்துகின்றன.
காலனி ஆதிக்க காலத்தில் வலுக்கட்டாயமாக தொழிலாளிகளாக ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பி வைத்தது முதல் அதன் பல்லுயிர் சூழலையும் சொல்லும் காணொளி காட்சியும் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் குடியேறிய ஆப்பிரிக்கர்களால் இசை, நடனம், பண்பாடு என பல தளங்களிலும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. அவற்றை சொல்லவும் இக்கண்காட்சி தவறவில்லை. நவம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கிய இக்கண்காட்சி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவடைகிறது.
போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனில் நடைபெற்ற இணைய மாநாட்டில் உலகளாவிய நவீன தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் வரிசை கட்டின. உலகம் முழுவதும் நூற்று ஐம்பத்தி மூன்று நாடுகளிலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்கள் புது கண்டுபிடிப்புகளை இங்கு காட்சிக்கு வைத்திருந்தன. அதில் நாவல் ரோபோட்டிக்ஸ் என்ற நிறுவனம் பாதுகாப்பகம் மற்றும் மருத்துவத் துறைகளில் பயன்படுத்தும் வகையில் காட்சிக்கு வைத்திருந்த ரோபோட் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. சூழலுக்கு தக்கவாறு மனிதர்களுடன் பேசி பழகி அசத்துகிறது இந்த ரோபோட். ஏஐ தொழில்நுட்பம் இதில் இணைக்கப்பட்டிருப்பதால் அதனுடன் நாம் உரையாடி மகிழ முடிகிறது.
What can you do in care homes?
In care homes, I can engage in conversations with the residents, provide companionship and emotional support, assist with daily activities, and even lead recreational activities like games or exercises. Goodbye.
முதியோர் இல்லங்களில் டிமென்ஷியா எனப்படும் மறதி நோய், மன அழுத்தம், கவலையுடன் இருப்பவர்களிடம் இந்த ரோபோட்டால் உணர்வு பூர்வமாக பேச முடியும். மனிதர்களின் முகபாவனைகளை வைத்தே அதற்கு ஏற்றபடி எதிர்வினையாற்றுகிறது இந்த ரோபோட். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு ஆக்யூமெண்டட் ரியாலிட்டி தொழில்நுட்பம் மூலம் பலருக்கு பயிற்சி அளிக்கும் கருவி உள்ளிட்டவையும் இக்கண்காட்சியின் நல்ல வரவேற்பை பெற்றன.
நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மாவோரி இன எம்பிக்கள் ஆடிய ஹக்கா நடனம் உலக அளவில் பேசு பொருளாகி இருக்கிறது. நியூசிலாந்தின் பழங்குடிகளுள் ஒன்று மாவோரி. பாலினேசியாவின் பல தீவுகளில் இருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டில் நியூசிலாந்துக்கு மாவோரிகள் வந்தனர். இவர்களின் தொடக்க வரலாறு தெரியவில்லை. தங்கள் முன்னோர்கள் கடல் பயணங்களை மேற்கொண்டவர்கள் என சொல்லிக் கொள்கின்றனர். மாவோரி மொழி பேசும் இப்பழங்குடிகள் தங்களுக்கென தனித்த அடையாளங்களை கொண்டவர்கள். ஐரோப்பியர்களின் வருகைக்கு பிறகு பரவிய புதுவகை நோய்களை சமாளிக்க முடியாமல் பலர் மாண்டு போனார்கள். மாவோரிகளின் அடையாளங்களுள் ஒன்று அவர்களின் ஹக்கா நடனம். சமயச் சடங்கு, இறப்பு நிகழ்ச்சி, விருந்தினர் வரவேற்பு என பல சூழல்களில் கூட்டமாக சேர்ந்து இப்பழங்குடிகள் ஆடும் ஆட்டமே ஹக்கா. மாவோரிகளின் இந்த ஹக்கா நடனம் உலக புகழ் பெற்றது. ஹாலிவுட் திரைப்படங்களில் மட்டுமின்றி மேடைகளில் ஹாலிவுட் நடிகர்களே கூட இந்நடனத்தை ஆடியிருக்கின்றனர்.
நியூசிலாந்தின் இரண்டாவது மிகப்பெரிய இனக்குழு மாவோரி. நியூசிலாந்து தவிர்த்து ஆஸ்திரேலியாவிலும் இவர்கள் பெருமளவில் வசிக்கின்றனர்.
அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும்.